பழனி சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்களின் இரு பாத கமலங்களை கண் தொட்டு வணங்கி, அவர் பலமுறை எங்களுக்கு சொல்லிய அந்த சைவ சமயத் தலைவன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் பற்றி, சைவத்தின் தலைவன் சிவபெருமான் பற்றி பல நாள் பல முறை எடுத்து கூறிய அந்த விஷயங்களை எல்லாம் தொகுத்து இன்று உங்களுக்கு சைவம் சிவம் என்ற தலைப்பில் சிவபெருமானை பற்றியும் சைவத்தை பற்றியும் ஒரு யூடியூப் வீடியோவை தரலாம் என்று கருதி அதனை தர முனைகின்றேன். அதாவது நமது சைவ சமயத்தை பற்றி சாமிகள் அடிக்கடி கூறும் பொழுது சிவபெருமானே மூர்த்திகளில் முதல்வன் என்றும் சிவபெருமானே நமது சைவ சமயத்தின் காப்பாளன் என்றும் சொல்லியிருக்கிறார். அதேபோல் அவரை பார்க்க ஒருவர் முதலில் வந்தால் சாமி சொல்லுவது, என்ன சாமி ஒன்றும் தெரியாமல் வந்திருக்கியா அப்படின்னு. அடுத்தடுத்து அவர் வரும்பொழுது சாமி சொல்கிற அடுத்த வார்த்தை, பரவாயில்ல சாமி, முதல்ல ஒன்றும் தெரியாமல் வந்த, இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்ட. அடுத்து திரும்பவும் அவர் வந்துக்கிட்டே இருக்கும்போது அவர் கொஞ்சம் எல்லாம் தெரிஞ்ச ஒரு மாதிரி விஷயம் பேசும்போது, ஏன் சாமி முதல்ல எப்படி சாமி வந்தீங்க, ஒன்றும் தெரியாமல் தானே வந்தீங்க, வந்து எல்லாம் கற்றுக்கிட்டீங்க, அடுத்தடுத்து விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இப்போ நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி பேசுகிறீங்க, அப்படி பேசக்கூடாது சாமி, நம்ம முதல்ல எப்படி வந்தோன்னு பார்க்கணும் சாமி. இந்த ஆணவத்தை அழிக்கிறதுக்கு தான் சாமி சைவ சமயத்தில் சிவபெருமான்கிற ரூபம் படைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய இன்னொரு விளக்கமாக தான் அந்த சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த அருப்பொறிகளில் இருந்து வந்த ஆறுமுகன்கிற முருகன் படைக்கப்பட்டிருக்கு சாமி. அதனால் ஆணவம் இருக்கக்கூடாது சாமிம்பார். அப்படி சாமி சொல்லிய அந்த சைவம் சிவம் என்பதை பற்றி இப்பொழுது உங்களுக்கு விளக்குகின்றேன். சைவ சமயத்தில் சிவபெருமானே முதற் பொருள் கருப்பொருள். சிவம் என்ற சொல்லுக்கு சுகம் என்று பொருள். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இந்த அஞ்சு தொழில்கள் எனப்படும் பஞ்ச கிருதயம் செய்பவர் சிவபெருமான் ஆவார். அந்த சிவபெருமானுக்கு ஐந்து விதமான முகங்கள் உண்டு. அதாவது மூன்று நிலைகள்ல ஐந்து விதமான முகங்கள் அவருக்கு உண்டு. ஐந்து முகங்கள்ல ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு பேரு உண்டுங்க. முதல்ல வந்து கிழக்கு நோக்கி இருக்கிறது தத்புருஷம், அதுக்கப்புறம் நடுவில் இருக்குது ஈசானம், இது பளிங்கு போல் பிரகாசமாக விளங்கும். அப்புறம் தத்புருஷம் வந்து பொன்னிறத்தில், அதாவது தங்க மாதிரி மின்னும். அகோர முகம் வந்து தெற்கு நோக்கி இருக்கும், இது கருமையாக காணப்படும். வாமதேவங்கிற சிவந்த நிறம் இது வடக்கு நோக்கி இருக்கும். சத்யோஜாத முகம்ங்கிறது மேற்கு நோக்கி வெண்ணிறமாக இருக்குங்க. இந்த முகங்களால் சிவபெருமான் நமது சைவ சமயத்தின் இருபத்தெட்டு ஆகமங்களையும் நமக்கு அருளினார். அது மூன்று நிலைகள்ல அவர் இருந்தார். ஒன்று அரூப நிலை, அதாவது உருவமற்ற நிலை. ரூப நிலை, இது வந்து உருவங்களுடன் காணப்படுவது. ரூபா ரூப நிலை, இது அரு உருவ நிலை. இந்த மூன்று நிலைகள்ல ஐந்து கோலங்கள்ல அவர் வீற்றிருந்தார். என்னென்ன கோலம்? சோமாஸ்கந்தர்ங்கிற ஒரு கோலம், நடராஜருங்கிற ஒரு கோலம், தட்சிணாமூர்த்திங்கிறது ஒரு வடிவு, பைரவருங்கிற ஒரு வடிவு, பிச்சாடனாங்கிற ஒரு வடிவு. சோமாஸ்கந்தர் எப்படி இருப்பார்னா, ஒரே பீடத்தில் அம்மன், கந்தன், சிவன் மூன்று உருவங்களும் சேர்ந்திருக்கும் அமைப்பிற்கு பெயர் தாங்க சோமாஸ்கந்தர். நடராஜர், இதுக்கு வந்து நடனத்தின் நாயகனுக்கு பெயர் நடராஜர். தட்சிணாமூர்த்தி இவர் சிவபெருமானுடைய ஒரு யோக அம்சங்க. இவர் நின்ற கோலத்திலும் அமர்ந்த கோலத்திலும் சனகாதி முனிவருக்கு வேதத்தின் பொருள் உரைத்தார். பைரவங்க சிவபெருமானுக்குரிய அறுபத்தி நாலு மூர்த்தங்களில் பைரவர் மிகவும் அன்பு வடிவானவர். தீய சக்திகளை அழிப்பதற்காக ஆவேச நிலையில் எடுத்த வடிவம் தான் இந்த பைரவ வடிவம். நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளும் இந்த பைரவருடைய உடல் பின்பகுதி ஆகுங்க. அப்புறம் பிச்சாடனா, திருப்பராய்த்துறையில் சுயம்புலிங்கமாக இந்த பிச்சாடனா உள்ளாங்க. இங்க என்னன்னா, சக்திகிட்ட அந்த பிச்சை ஓட்டுல, அதாவது பவதி பிச்சாந்திங்கிற பிச்சைய நமது பார்வதி தேவிட்ட முதல்ல எடுத்து, அப்புறம் உலக உயிர்களுக்கெல்லாம் பிச்சை எடுத்து அவர்கள் கொடுத்த பிச்சையை அவர்களுக்கே தர்றதாங்க பிச்சாடனார் ரூபம். இது போக சிவமூர்த்தங்கள் இன்னும் ஒரு சிலது உண்டுங்க. அர்த்தநாரீஸ்வரர், சங்கரநாராயணர், லிங்கோத்பவர், வீரபத்ரர், திரிபுராந்தகமூர்த்தி, அகோரமூர்த்தி, சந்திரசேகர், தாயுமானவர், தியாகேசர், தன்வந்திரி, தத்தாத்ரேயர், விட்டல் என்ற பாண்டுரங்கன், குபேரர், சித்திரகுப்தன், காலதேவன். இவ்வளவு சிவமூர்த்தங்கள் உண்டு. அர்த்தநாரீஸ்வரருங்கிறது அது என்ன சிவபெருமானுக்கு உரிய சிறப்பு? என்ன சிறப்பு? அர்த்த அப்படின்னா பாதின்னு பொருளுங்க. நாரி என்பது அவருடைய தேவியை குறிக்கும். தனது உடலில் சரிபாதிகை தன்னுடைய சக்தியான அம்பிகை பார்வதிக்கு ஏக பரம்பொருளா பரமேஸ்வரன் அளித்ததையே அர்த்தநாரி ரூபம்னு சொல்றாங்க. சங்கர நாராயணர் இது ஒரு விசேஷமான ரூபங்க. அந்த காலத்துல சிவம் வைணவம் என்ற தனித்தனி பிரிவு இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்தாங்க. அப்ப அரியும் சிவனும் ஒன்றே, அரியாதவர்வாயில் மண்ணே என்ற அந்த பழமொழிக்கு உண்மையை நிரூபிக்க அம்பாள் பராசக்தி கோமதிங்கிற பெயர்ல, இன்னும் சொல்ல போனா ஆவுடையம்மாங்கிற இயற்பெயர்ல புன்னை வனத்துல சங்கரன் கோவில்ல தவம் செஞ்சாங்க. இந்த சங்கரன் கோவில் எங்களே எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்காங்க. ஆமாங்க, நம்ம சர்க்குருநாதர் மூட்டசாமியினுடைய ச குருநாதர், அதாவது மூல சர்க்குருநாதர் பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி அடைந்த பீடம் இந்த சங்கரன் கோவில். அவர் தான் அந்த கோமதி அம்பாளை பிரதிஷ்டை பண்ணவர் அந்த கோவில்ல. அங்கே சங்கர நாராயணர் வடிவம் கொண்டிருக்கிறார், அரியும் சிவனும் ஒண்ணுங்கிறத நிரூபிக்க. அதுக்கு தான் அந்த ஆடி தபசுங்கிற காட்சி அங்கே நடக்குது. அப்புறம் லிங்கோத்பவர், இது வந்து சிவனுடைய விஸ்வரூப தரிசனங்க. இந்த லிங்கோத்பவர் ரூபத்துல இந்தவருடைய பாதம் வந்து பூமியில புதைந்திருக்குங்க, தலை வந்து வானில் புதைந்திருக்கும். அடிமுடி காண முடியாத ரூபம். அதாவது பிரம்மனும் விஷ்ணுவும் பொய் சொல்லி அடிமுடி கண்டதா சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த காண முடியாத ரூபம் இந்த லிங்கோத்பவர் ரூபம். அப்புறம் வீரபத்ரர். இப்ப அந்த திருவிளையாடல் புராணத்துல ஒரு கதை வருங்க. பார்வதியின் தந்தை தச்சன். அந்த தச்சன் ஒரு யாகத்தை செய்கிறாருங்க. யாகத்துக்கு முதல் அவிர்வாகத்தை பெறக்கூடிய சகல உரிமையும் உள்ளவர் நமது சிவபெருமான். மேலும் தச்சனுடைய மாப்பிள்ளை, ஏன்னா மகளை தாட்சாயினியை மணந்ததுனால மாப்பிள்ளை. அந்த மாப்பிள்ளைங்கிற மரியாதையும் தச்சன் கொடுக்கலங்க. அதே சமயத்துல மும்மூர்த்திகளில் முதல்வன் யாக அவிர்வாகத்திற்கு தலைவன், அவனுக்குத்தான் முதல் அவிர்வாகம் கொடுக்க வேணுங்கிற அந்த யாக தட்சணையும் அவர் கொடுக்கலங்க. அதனால சிவபெருமான் கோபம் கொண்டு பராசக்திட்ட உன் அப்பாவை அழிக்க போறேன்னு சொல்றாங்க. அதுக்குள்ளேயும் பராசக்தி இல்லை நான் போய் எங்கள் அப்பாவை சொல்லி திருத்துறேன்னு வர்றாங்க. ஆனால் அவங்களால முடியலை. கடைசியில் சிவபெருமான் என்ன செய்கிறாரு, தன் உருவிலேருந்தே இன்னொரு உருவம் எடுக்கிறாருங்க. அதான் வீரபத்ரன். சிவன் தான் வீரபத்ரரா மாறுறார். வீரபத்ர உருவம் கொண்டு தச்சனுடைய யாகத்தை அழித்து தச்சனுடைய செருக்கை அடக்கி தச்சனை அழித்த ரூபங்க. அப்புறம் திரிபுராந்தகமூர்த்தி, இது வந்து மிகச்சிறந்த ஒரு ரூபம். தேவர்களை காக்க சிறந்த சிவபக்தர்களாகிய தாருகனுடைய மூன்று புதல்வர், தாருகங்கிறத அரக்கன், அந்த மூன்று புதல்வர்களையும் வதம் செய்யக்கூடாதுங்கிற சிவபெருமான் ஒரு கருணை உள்ளம் கொண்டார். அப்ப தன்னுடைய வில்லை எடுத்து வளைக்கிறாரு. ஆனால் நானில் பூட்டாம சராசரங்கள் நடு சராசரங்கள் அண்ட சராச்சரங்கள் நடுநடுங்கும் வண்ணம், சராச்சரங்கள்னா அண்ட சராச்சரங்கள் நடுநடுங்கும் வண்ணம் ஒரு புன்னகை செய்தார். அந்த புன்னகையில ஒரு அக்கினி தோன்றுதுங்க. அந்த அக்கினியில முப்புறங்களும் எரிந்து சாம்பலாகி போயிடுச்சு. தன்னை பூஜித்து வந்த அந்த மூவரில் இருவரை தன் வாயில் காப்பவனா ஆக்கிக்கிட்டாரு. ஒருத்தரை வந்து குடமுழா முழக்கு சொல்றவரை ஆக்கிக்கிட்டார். இது வந்து திரிபுராந்தக மூர்த்தி ரூபம். அப்புறம் அகோர மூர்த்தி, கரிய திருமேனி கொண்ட மூர்த்தங்க அது. எட்டு கரங்கள்ல ஆயுதம் தாங்கி வீர கோலத்தில் காட்சி தருகிறவர். இது நம்ம திருவன்காட்டில் அந்த சிவபெருமான் அகோரமூர்த்தியாக இருக்காருங்க. சந்திரசேகர் திருவாரூர்ல இருக்காரு. சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு மூர்த்தங்களில் இவரும் ஒருவர். அப்புறம் தாயுமானவர், தன்னையே நம்பி துதித்த ஒரு அப்பாவி பெண்ணுக்காக அவளுடைய பேறுகாலத்தில் சிவபெருமானே தாயாக உருவெடுத்து பிரசவம் பார்த்தாருங்க. அது நம்ம திருச்சிராப்பள்ளி உச்சி பிள்ளையார் கோவில் ஸ்தலங்க. அங்கே அவர் தாயுமானவராக இருக்கார். தியாகேசர், இவருக்கு செம்பொன் தியாகேசர் என்ற பெயர் உண்டு. இவர் திருவாரூர்ல இருக்கார். அப்புறம் தன்வந்திரி, இந்த தேவர்களும் அசுரர்களும் நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு யுத்தியை பெறணுங்கிறதுக்காக பிரம்மனை வேண்டி விஷ்ணுவோட சேர்ந்து சிவபெருமானின் உதவியோட அந்த பாற்கடலை கடையிறாங்க. அப்போ அண்டமே பிரமிக்கும் வண்ணம் ஒரு ஜோதி எழுந்து அந்த ஜோதியில பிறந்த மகா புருஷன் தாங்க அந்த தன்வந்திரி. இவர் இந்த வைத்தியத்துக்கு தலைவர். இவர் வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கார். தத்தாத்திரேயர், அதாவது அத்திரி மகரிஷியினுடைய பத்தினி அனுசுயா தேவி. இவர் வந்து அத்திரி மலையில தனது கணவர் அத்திரி முனிவரோடு வாசம் செய்யும் பொழுது இவருடைய பதிவிரதா தன்மையை சோதிக்கும் வண்ணம் மும்மூர்த்திகள் வந்து நிர்வாண கோலத்தில் எங்களுக்கு அன்னமிட்டா தான் நாங்கள் அன்னம் சாப்பிடுவோம்னு சொல்லும் போது அந்த அத்திரி மகரிஷியினுடைய மனைவியாகிய அனுஷியா தேவி கொஞ்சம் கூட பயப்படாம அப்படியே நான் நிர்வாண கோலத்தில் உங்களுக்கு உணவளிக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிடுறாரு. உணவு சமைக்கிறாங்க. எப்படிங்க கணவன் பார்க்கக்கூடிய உணவை நிர்வாண கோலத்தில் அடுத்த மூவர் பார்ப்பது, ஆண்கள் பார்ப்பது? அதுக்கு இந்த அன்னை ஒரு நல்ல ஒரு தந்திரம் செய்கிறாங்க. அந்த மும்மூர்த்திகளையும் குழந்தையா மாற்றி விடுறாங்க. தன்னுடைய அந்த பதிவிரதா சக்தியின் மூலமாக மும்மூர்த்திகளும் குழந்தையாகி அவங்க அவங்களுக்கு அன்னம் பரிமாறுறாங்க. அதுதாங்க தத்தாத்திரேயர் ரூபம். அப்ப கணவனை காணாம முச்சக்திகளும் தேடி வந்து அன்னை அனுசுயா தேவிட்ட மனமுருக வேண்டி திரும்ப மும்மூர்த்திகளை குழந்தை ரூபத்திலேருந்து ஒழுக்கமான அந்த ரெகுலர் ரூபத்துக்கு மாற்றி தன்னோட சேர்த்து கூட்டி போகிறாங்க. அது தத்தாத்திரேயர். அப்புறம் நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய விட்டலனும் பாண்டுரங்கன் ரூபம். பாண்டுங்கிற சொல்லுக்கு பாண்டுனாலே வெண்மைன்னு பொருள். ஆமாம், ரங் என்றால் நிறத்தை குறிக்கும். கண்ணனின் நிறமோ கருநீலம், ஸ்ரீ விட்டலோ பாண்டுரங்கன் அழைக்கப்படுகிறார். இவருடைய சிரசில் என்ன இருக்குன்னா பானலிங்கம் தாங்க இருக்கு. அப்புறம் குபேர ரூபம். குபேரனுடைய ரெண்டு பக்கத்துலையும் யார் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா சங்கநிதி பதுமநிதிங்கிற தெய்வம் இருக்குங்க. இது வந்து மகாலட்சுமியினுடைய அஷ்ட சக்திகளில் இருவர். இவர் தலையில் தங்க கிரீடம் சூட்டப்பட்டிருக்கும். யாரு? குபேரனுடைய தலையில். முத்துக்குடையின் கீழ் இவர் அமர்ந்திருப்பார், செல்வத்துக்கு அதிபதி. அஷ்டதிக்கு பாலகர்ல இவர் ஒருத்தர். அப்புறம் சித்திரகுப்தர். இவர் வந்து நம்ம நவகிரகத்துல கேது பகவானுக்கு அதிதேவதையா விளங்குறாரு. யமதர்மனின் மேல்நிலை கணக்காளர், அதாவது கேஷியர், அக்கௌண்டன்ட், கேஷியர் சொல்லக்கூட பொருளாளர், அக்கௌண்டன்ட், கணக்கு பார்க்குறவர் சித்திரகுப்தர். அப்புறம் காலதேவர். காலதேவர்னா யோசிக்க வேணாம், யமன் தாங்க காலதேவர் அமைக்க அழைக்கப்படுறாங்க. அஷ்டதிக்கு பாலகர்ல வடக்கு திக்க காக்கிறவர் இந்த காலதேவர். இந்த காலச்சக்கரத்தை இயக்கிறவர், இந்த உலகத்தை இயக்கிறவர் அவர் தான். அதாவது இறப்புகளை உண்டாக்கி மனிதர்களை அந்த இறப்பின் பாவ புண்ணியத்துக்கு இறப்ப இறப்பின் நிலைக்கு அழைத்து சென்று அந்த பூமாதேவியினுடைய பூபாரத்தை குறைப்பவர். இவர் பூமாதேவியினுடைய மகன் கூடங்க. இவர் சூரியனுடைய புத்திரன். ஆமா, அப்ப இவர் காலதேவன்கிற பெயர்ல அழைக்கப்படுறாருங்க. அப்படிப்பட்ட சிவபெருமான் இவ்வாறு பல ரூபங்களில் அழைக்கப்பட இவர் வந்து பஞ்சபூத தலத்தில் வீற்றிருக்காருங்க. பஞ்சபூத தலம்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த அஞ்சு தாங்க பஞ்சபூதங்கிறது. இந்த பஞ்சபூதம் இல்லாமல் இந்த உலகம் கிடையாது. இந்த உலகம் இல்லாமல் பஞ்சபூதம் கிடையாது. நம்ம உடம்புல இந்த பஞ்சபூதத்தில் ஒன்று குறைஞ்சாலும் நம்ம இறந்து பிணமாயிடுறோம். அப்போ இந்த பஞ்சபூத ஸ்தலம்னு இந்த ஊரில் அந்த அஞ்சு விதமான ஸ்தலம் இருக்குங்க. ஆகாயத்தலம், அதாவது சிதம்பரம், சித் பிளஸ் அம்பலம், சித்தம்பலம், இது வந்து ஆகாயம். பஞ்சபூதங்களில் ஈசன் ஆகாயமாகி நின்றதனால் இந்த தலம் ஆகாயத்தலம், சித்தம்பலம் என பெயர் பெற்றது. வாயுஸ்தலங்க. அது காளகஸ்திங்கிறது நம்ம திருப்பதிக்கு போகும்போது கும்பிடுற ஒரு இடம், அதுதான் வாயுஸ்தலம். வாயு என்பது எல்லா உயிர்களுக்கும் உயிர் தரக்கூடியது. இந்த தலம் நோய் நொடி உற்றவர்களை பாதுகாக்கும் ஸ்தலம். காளத்தி மலையை தரிசித்ததால் நமக்கு என்ன பயன் உண்டுன்னா கைலாயத்தை தரிசித்த பயன் உண்டு. அப்புறம் அக்னித்தலம், அது என்ன நெருப்பு மலையாக இருக்க திருவண்ணாமலை தாங்க. இப்போ நம்ம பௌர்ணமி கிரிவலம் போகிறோம்ல, அந்த நெருப்பு மலையாக இருக்கிற திருவண்ணாமலை தான் அது அக்னி ஸ்தலம். அந்த கைலாய மலைகள் இறைவனின் இருப்பிடமாக இருந்தாலும் இறைவனே சுயம்பு வடிவமாய் அக்கினி மலையாய் காட்சியளிப்பதே திருவண்ணாமலை. ஒரு பழமொழி கூட உண்டுங்க, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, தில்லையை தரிசித்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, ஆனால் நாம் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இந்த திருவண்ணாமலை அக்னி ஸ்தலம். அப்புறம் அப்பு ஸ்தலம், அப்புன்னா நீருங்க. இங்கே திருவானைக்காவல். இங்கே சிவபெருமா ஜம்புகேஸ்வரர்கள் திருநாமத்தோட எப்ப பார்த்தாலும் ஜலத்துக்குள்ளே இருக்கார். இதுக்கு பேர் தாங்க அந்த நீர்ஸ்தலம். இந்த தலத்துல ஈஸ்வரியே அந்த சிவலிங்கத்தை உருவாக்கி, அகிலாண்டேஸ்வரி உருவாக்கி சிவனை பூஜித்ததா வரலாறு உண்டு. அப்புறம் மண் ஸ்தலம், பிருத்திவின்னு சொல்லக்கூடிய மண் ஸ்தலம். திருவாரூர் மற்றும் காஞ்சிபுரம் இது வந்து மண் ஸ்தலம் ஆகும். அதாவது முக்தி அளிக்கக்கூடிய ஸ்தலம் திருவாரூர். அங்கே தியாகராஜ சுவாமி சிவபெருமானுடைய பெயர், இன்னொரு பெயர் தியாகராஜ சுவாமி. அப்புறம் நலனும் சனீஸ்வர பகவான் வழிபட்ட பெருமையை கொண்ட திருவாரூர் சர்வதோஷ பரிகார ஸ்தலம்ங்க. அதே மாதிரி சிவனுக்கு அஞ்சு சபை உண்டு. ரத்தின சபை, பொற்சபை, அதாவது வெள்ளி சபை, தாமிர சபை, சித்திர சபை. இந்த ரத்ன சபைங்கிறது சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டவமாடிய திருவாலங்காட்டு சபைங்க. அப்புறம் பொற்சபைங்கிறது என்ன உங்களுக்கு எல்லாருமே தெரியும், சிதம்பரம் தான் பொற்சபை. நடராஜ பெருமான் ஆனந்த திருநடனம் புரிந்தபடி இந்த உலகை அங்கிருந்து இயக்குகின்றார். அதாவது நடராஜ பெருமான் எழுந்து இருக்கும் அந்த அம்பலம் வந்து அந்த கருவறை வந்து சிற்றம்பலம்ங்கிற பேரில் வழங்கப்படுது. அவர் திருமஞ்சனமாகும் இடம்ங்கிறது பொன்னம்பலம். அவர் ஊர்த்தவ தாண்டவம் ஆடும் தாண்டவ மூர்த்தியின் கற்சிலை அமைந்திருக்கும் இடம்ங்கிறது நடன அம்பலம். அந்த தீட்சிதர்கள் அதாவது பூஜை பண்றவங்க கூடும் இடம் பேரம்பலம். ஆயிரங்கால் மண்டபம் ராஜசபை, இதான் பஞ்சசபை. நம்ம மதுரை இருக்குல்லங்க, நம்ம குடியிருக்கிற மதுரை, அது வந்து வெள்ளி சபை. மதுரை மீனாட்சி கோயிலில் இந்த ஐந்து சபையும் வச்சிருக்காங்க. வெள்ளியம்பலத்தில் இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி ஆடினார். அதாவது இங்கே விசேஷமே அதான். என்னன்னா எப்போவுமே நடராஜர் நடனம் ஆடும்பொழுது வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி ஆடுவாருங்க. ஆனால் இங்கே கால் மாறி நடனம் ஆடினார். எப்படி? வெள்ளியம்பலத்தில் இடது காலை ஊனி வலது காலை தூக்கி ஆடினார். இதுக்கு வந்து வெள்ளியம்பல சபைன்னு பேர். தாமிர சபை நம்ம திருநெல்வேலி மாவட்டம் நெல்லையப்பர் காந்திமதி கோயிலில் இந்த தாமிர சபை இருக்குங்க.
அதாவது இந்த தாமர சபையில் காந்திமதி அம்மன் கோயிலின் வடக்கு பக்கத்தில் சிவன் ஆனந்த நடனம் புரியக்கூடிய சவுந்தர சபை என்னும் இடம் இருக்குங்க. அம்பிகை கோயிலின் விழாப்புறம் திருக்கல்யாண மண்டபம் எனப்படும் கல்யாண சபை, சுவாமியின் கோவிலின் முன் உள்ளது ராஜசபை. இதுக்கு பேர் தாங்க தாமர சபை. அப்புறம் நம்ம குளிக்க போகிறோம் இல்லையா குற்றாலம், அதுக்கு பேர் சித்திர சபைங்க. குற்றாலத்தில் சித்திர சபை கோயிலின் வடபகுதியில் இருக்குங்க. சிவன் திரிபுர தாண்டவம் நடத்திய ஸ்தலம் இதுதாங்க. சித்திர சபையில் பார்வதி தேவிக்காக மட்டுமே, சக்திக்காக மட்டுமே நடனம் ஆடுகிறார். அப்புறம் பஞ்ச தாண்டவ ஸ்தலம்னு ஆனந்த தாண்டவம் ஆடிய இடம் தில்லையும் பேரூரும், அபஜா தாண்டவம் ஆடிய இடம் திருவாரூர், சுந்தர தாண்டவம் ஆடிய இடம் மதுரை, ஊர்த்துவ தாண்டி தாண்டவம் ஆடிய இடம் அவிநாசி, பிரம்ம தாண்டவம் ஆடிய இடம் திருமருகல். இந்த மாதிரி இறைவன் பல்வேறு விதமான சபைகளில், பல்வேறு விதமான ரூபங்களில், பல்வேறு விதமான நாமங்களில் அவர் வந்து அந்த நடனம் ஆடுறாரு. சிவ நடனம் எப்படி தாண்டவம்னு சொல்லப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, தண்டி என்ற மகரிஷி நடனக்கலையை கற்க வேண்டி பெரிய தவம் இருக்காருங்க. சிவன் அவருக்கு காட்சி கொடுத்து நடராஜராக நாட்டிய தரிசனம் காட்டி அருளார். அந்த நாட்டிய முறைகளையும் கற்றுக் கொடுத்தார். அப்போது தண்டு மகரிஷி சிவனின் நடனம் அனைத்தையும் தனது திருப்பெயராக அழைக்கப்பட வேண்டும் என்று வேண்டினார். அவ்வாறே அருள் புரிந்தார் சிவபெருமானும். எனவேதான் சிவநடனத்துக்கு தாண்டவம் என்ற பெயரே ஏற்பட்டதுங்க. இவ்வாறு அந்த சைவம் சிவம் என சாமி சொன்ன பல்வேறு நாள் குறிப்புகளை இப்போ உங்களுக்கு ஒன்று சேர்த்து நான் கொடுத்துருக்கேங்க. அதாவது அந்த திருவாசகத்தில் ஒரு வாசகம் உண்டுங்க, அவசியம் சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். குலைத்தாள் பண்டை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையேன் உழைத்தாள் உறுதி உண்டோதான் உமையாள் கணவா எனையாழ்வாய் பிழைத்தாள் பொறுக்க வேண்டவோ பிரேசே சடையாய் முறையோ என்று அழைத்தாள் அருளாது ஒளிவதே அம்மானே உன் அடியற்கே உன்பால் கொண்ட அன்பு காரணமாக என் உள்ளத்தை குலைத்தேன். அதனால் என் பண்டை தீவினையின் பிடியிலிருந்து என்னை காத்தருளச் செய்க. இந்த செயலை விடாது செய்தால் ஈடேறலாம் என்று உறுதியும் உண்டுதானே. உமையொரு பாகா, நான் குற்றம் செய்தால் அதில் நீ பொறுத்தருள வேண்டாமா? மதிசூடிய சடையுடையாய் நான் ஓலமிட்டு அழைத்தால் அருள் செய்யாது போவதும் முறையோ என திருவாசகத்தில் மாணிக்கவாசக பெருமான் சொன்னதை சொல்லி உங்களிடமிருந்து இந்த பூர்ணிமா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.